Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் மஹேந்திரா scarpio போட்டிருப்போம். ஸோ அதே வகையில் அவங்களோட அண்ணனே சொல்லலாம், மஹேந்திரா bolero எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த இதில் ஒரு மிலிட்ரி கிரீன் கலரில் பார்த்தீங்கன்னா நம்ம கார் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் அண்ட் வண்டியோட ப்ரைஸு, வண்டி எப்படி இருக்குது, என்ன ஏதுன்றதை ஃபுல் டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம கீழே உள்ள இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ நான் முன்னாடியே சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதாங்க மஹேந்திரா bolero, ஒரு மிலிட்ரி கிரீன் கலருங்க. ஸோ இந்த வண்டி ப்ரைஸை பார்த்து சாரி இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். மஹேந்திரா bolero எஸ்எல்எக்ஸ் மாடலுங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. திண்டுக்கல் நம்பருங்க, லோக்கல் நம்பர் டிஎன் ஐம்பத்தி ஏழு, சரிங்களா? எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும். இப்போ வாங்க வண்டியோட நாலு tyre condition and overall body look எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ உங்களுக்கு இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டயர் மட்டும் மாற்றுற மாதிரி இருக்குங்க. ஸோ உங்களுக்கு நாலு டயருமே பார்த்தீங்கன்னா புதுசு போடணும் நீங்கள். ஸோ உங்களுக்கு டயர் கண்டிஷன் அப்படி தான் இருக்கும். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நாலு டயர் மட்டும் போடணும் நீங்கள். ஸோ இப்போ வண்டியோட டீட்டெயில்ஸை ஒன் செகண்ட் நம்ம திருப்பியும் பார்க்கலாம். bolero எஸ்எல்எக்ஸுங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் உங்களுக்கு இருக்குது. திண்டுக்கல் நம்பருங்க, டிஎன் ஐம்பத்தி ஏழு லோக்கல் நம்பரு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பர் பார்த்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஃபேன்சி நம்பர். வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம மஹேந்திரா scarpio போட்டிருப்போம். ஸோ அந்த வீடியோவில் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் எப்படி ஏறி உட்காரோமோ அதே மாதிரி தாங்க இந்த பொலேரோலையும் இருக்கும். மேக்ஸிமம் மஹேந்திரா கம்பெனி ஓடுறது காரணமே இது ரெண்டும் தாங்க. ஏன்னா இது ரெண்டும் தான் கொஞ்சம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம மஹேந்திரா bolero எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வாங்க வண்டியோட ரைட் சைட்லேருந்து போயிடுவோம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். எங்கடா பவர் விண்டோட சுவிட்சை காணா அப்படின்னு தேடாதீங்க. பவர் விண்டோட சுவிட்ச் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும். உங்களுக்கு நாலு இதுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருவாங்க. இப்போ வேற என்ன இருக்குது இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி ஃபுல் ஒர்க்கிங்கில் தாங்க இருக்குது. உங்களுக்கு நான் ஏசி வேணா ரன் பண்ணி காட்டுறேன், ரன் பண்ணி காமிச்சிடறேன். ஃபுல் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது வண்டி. லைவாக ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடி இருக்கு வண்டி, சரிங்களா? ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் ரவுண்டாக ஒரு ரெண்டு லட்சத்துக்கு ஒரு ஆறாயிரம் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. வண்டி லோ லோ கிலோமீட்டர் தாங்க. ஏன்னா இந்த வண்டியை பார்க்கும்போது உங்களுக்கு லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அப்பல்சர் எல்லாமே நீட்டாக தாங்க இருக்குது பாருங்கள். நல்லா நீட் அண்ட் கிளியராக தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நிறையா வண்டி நம்ம சேனலே பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அப்பல்சர்லாம் கொஞ்சம் கோளாறாக இருக்கும். பட் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் இல்லை. உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு எம்பி த்ரீ செட்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஏசி முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன். உங்களுக்கு அஞ்சு gear plus one reverse gear வந்துடும். முன்னாடியே சொன்ன மாதிரி பவர் விண்டோக்கான சுவிச்சஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடும். ரெண்டு வாட்டர் பாட்டில் ஹோல்டர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குங்க உங்களுக்கு. ஓகேவா? வாங்க வண்டியோட ஃப்ளோர் மேட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ளோர் மேட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு திக் மேட்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இந்த bolero and scarpio, next பார்த்தீங்கன்னா அந்த யுனோவா, அடுத்த ஃபார்ச்சுனர். ஸோ இந்த மாதிரி கலர்லாம் ஒரு எப்படி சொல்ல வெயிட்டான ஒரு இது போடும் மஹிந்திரா தாரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். அந்த மேட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில இருக்குது. இப்போ வண்டியோட சீட் கவரோட லைஃப் கண்டிஷனை நீங்கள் பாருங்கள். எந்த இடத்துல ஒரு கிளியர் இது மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. வண்டி எந்த இடத்துலையும் பீலாவே கிடையாது. உங்களுக்கு சீட் கவர்ஸ் எல்லாமே நீட் அண்ட் கிளியராக தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டலாம். சீட் கவர்ஸ் எதுவும் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற அவசியம் உங்களுக்கு கிடையாது. இப்போ வாங்க வண்டியோட ரியர் போவோம். ரியர் போய் ரியர் சீட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ வண்டியோட ரியர் சீட்டில் பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கேன். ஸோ இந்த வண்டியில் சீட்டு பின்னாடி தள்ளி இருந்தாலும் உங்களுக்கு லெக் ஸ்பேஸ் எதுவும் கிடையாது. எப்போவுமே சீட்டை பின்னாடி தள்ளி உட்காந்து நம்ம ஓட்ட போகிறது கிடையாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெக் ஸ்பேஸ் நல்லாவே நீட்டாக தான் இருக்குது. ஸோ வண்டியோட சீட்டிங் பொசிஷன் குஷனும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. உங்களுக்கு ரியர்லாம் ஏசி வெண்ட் எதுவும் வரல. ஃப்ரண்ட்டில் இருக்க ஏசி வெண்ட்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? முன்னாடி பார்த்தீங்கன்னா நாலு ஏசி வெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சீட் கவரோட கண்டிஷனை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பின்னாடி ரெண்டு பேபி பேபி சீட்ஸ் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு பேபி சீட்ஸ், அடுத்த இந்த இடத்துல ஒரு பேபி சீட்ஸ் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. உங்களுக்கு ரெண்டு பேபி சீட்ஸ் வந்து இந்த இடத்துல அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு சீட் கவரோட கண்டிஷன் அண்ட் ஃப்ளோர் மேட்டோட கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க வண்டியோட engine room and engine sound எப்படி இருக்கு அப்படின்றத கேட்போம். இப்போ வண்டியோட இன்ஜின் ரூமை பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே லைவாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்துருப்பீங்க. இப்போ அதை தொடர்ந்து வண்டியோட இன்ஜின் சவுண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத கேட்போம். அதான் அந்த மகேந்திரா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகிறதே ஒரு கெத்து. வண்டியோட இன்ஜின் சவுண்டை அமைதியாக கேளுங்க. இப்போ வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்நார்மலான நாய்ஸ்லாம் கிடையாது. வண்டியோட இன்ஜின் சவுண்டு எதுவோ அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இருக்குது. வண்டியில் எந்த ஒரு extra noise and abnormal noise எதுவுமே கேட்கல. இப்போ வண்டிக்கு முன்னாடி போய் வண்டியோட டீடைல்ஸ் அண்ட் ப்ரைஸை ஒன் செகண்ட் நான் திருப்பியும் சொல்கிறேன். இப்போ நம்ம முன்னாடியே சொன்ன வண்டி தாங்க மஹேந்திரா bolero. ஸோ இந்த வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், நாலு டயர் கண்டிஷன் நாலு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா மொத்தமாக முடிஞ்சிருச்சு. நீங்கள் நாலு டயரும் பார்த்தீங்கன்னா புதுசு போடணும். அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, அந்த நாலு டயரும் போட்டு எவ்வளோ ப்ரைஸ் வருது, நாலு டயரும் போடாமல் அப்படியே இருக்கிற கண்டிஷனில் வண்டி எப்படி தருவீங்க அப்படின்றத கேட்டுக்கோங்க. வாங்க வண்டியோட டீட்டெயில்ஸை ஒன் செகண்ட் நான் திருப்பியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன். bolero S L X ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. திண்டுக்கல் வண்டி, திண்டுக்கல் வண்டி டிஎன் ஐம்பத்தி ஏழு லோக்கல் நம்பர். சரிங்களா? அதனால் நீங்கள் நம்பி எடுக்கலாங்க. செகண்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா எந்த ஆர்டிஓன்னு தெரியல. ஸோ அது ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. பட் ஃபஸ்ட்டு வந்து சிங்கிள் ஓனர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஓனர் வந்து ஐம்பத்தி ஏழு தான். ஓகேவா? எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் இன்சூரன்ஸ் வந்து கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும். வண்டியோட ப்ரைஸை பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல திண்டுக்கல் கார்ஸில் இருக்குது. இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை நேரில் பார்த்தீங்கன்னா விசிட் பண்ணிக்கலாம். இந்த இல்லை ப்ரோ எனக்கு இந்த வண்டியில் இன்னும் எக்ஸ்ட்ரா டவுட்ஸ்லாம் இருக்குது, இல்லை நான் அட்வான்ஸ் போட போகிறேன், நான் யாரை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், Dindigul Cars அப்படின்னு சொல்லி. அந்த நம்பர் காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட் ஒன்பது மணிக்குள்ள கால் பண்ணி உங்களுக்கு தேவையான டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கோங்க இந்த வண்டியை பற்றி. ஓகேவா? இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். திண்டுக்கல்ல இந்த ரேட்டுக்கு bolero எங்கேயுமே கிடைக்காது. அதுவும் இந்த குவாலிட்டியில், தரமான குவாலிட்டியில் இருக்குங்க. ஸோ நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை வீடியோவில் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுற வேலை, ஃபோன் பண்ணுற வேலை வைக்காதீங்க. நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை செக் பண்ணி பாருங்க, சுற்றி பாடியை செக் பண்ணுங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. டெஸ்ட் ட்ரைவ் பண்ணலாம் அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் வண்டி ஓட்டி பார்க்கலாம், ஃபுல்லாக உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ஓட்டி பார்க்கலாம், மெக்கானிக் கொடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வண்டி எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். நம்ம கரெக்டான ரேட்டு தான் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்கும் போட்டிருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பிரைஸ் நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா, ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா ஃபிக்ஸ்டு கிடையாது. ஓகேவா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டுருங்க. நம்ம ஹண்ட்ரட் கே அடிக்க போறோம். ஹண்ட்ரட் கே அடிச்சா ஒரு ஆஃபர் வண்டி, சரிங்களா? ஒரு ஆஃபர் பிரைஸ்ல ஒரு ஆஃபர் வண்டி இருக்கு. ஸோ அந்த வண்டி யார் வின் பண்ண போறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா அதுக்கு ஒரு கான்டாக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் நடத்த போறேன். அது அடுத்த வீடியோல பார்த்தீங்கன்னா அதோட க்ளூவை நான் தரேன். ஓகே ஃபேம், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் யாரும் புதுசா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். லைவ் அடுத்த போற வீடியோல பார்க்கலாம்.